அப்படி வைக்கத்துக்கு போறதுக்கு முன்னாடி தன்னுடைய காங்கிரஸ் தலைவர் பதவியை ராஜாஜியிட கொடுத்துட்டு போனாரு. கூடவே தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு வேண்டுகோளையும் விடுத்தார் பெரியாரு. வைக்கம் போராட்டத்தில் ஈடுபடுவதால தான் கைது செய்யப்படக்கூடும் அப்படின்னும் அதை பற்றி கவலைப்படாமல் வைக்கத்துக்கு செல்வதாக சொன்ன பெரியார், காங்கிரஸ் தொண்டர்கள், பரப்புரையாளர்கள், அனுதாபிகள், அபிமானிகள் என்று யாராக இருந்தாலும் உடனே வைக்கத்துக்கு வந்து போராட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள் அப்படின்னு மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்தாரு. வர முடியாதவங்க பணத்தை அனுப்பி உதவுங்க அப்படின்னு சொன்னாரு. இந்த சிறப்பான லட்சியத்துக்காக உங்களை ஒவ்வொருத்தரையும் இணைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு கேட்டுக்கொண்டார். கோவை ஐயாமுத்து, எஸ் ராமநாதன் ஆகியோருடன் பெரியார் வைக்கத்துக்கு வந்த செய்தி திருவாங்கூர் அரசருக்கு சொல்லப்பட்டுச்சு. தனது நண்பரான பெரியாரை ராஜ மரியாதையுடன் வரவேற்க விரும்பினாரு திருவாங்கூர் அரசர். போலீஸ் கமிஷனர் பிட்டையும் திவான் பேஷ்கர் சுப்பிரமணிய ஐயரையும் அனுப்பி வச்சாரு. திவான், தாசில்தார் என்று பலரும் வந்து பெரியாரை வரவேற்றதுல வைக்கம் மக்களுக்கு பெரிய வியப்பு ஏற்பட்டுச்சு. திருவாங்கூர் அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்த வந்த பெரியாருக்கு ஏன் இத்தனை ராஜ மரியாதை கொடுக்கப்படுது அப்படிங்கிற கேள்வி எழுந்துச்சு. உண்மையிலேயே டெல்லிக்கு போகும் வழியில ஈரோட்டில் உள்ள பெரியாருடைய பங்களாவில தான் திருவாங்கூர் சமஸ்தான அரசர் தங்கிட்டு போவார். தங்களுக்கு உதவி செஞ்ச பெரியாருக்கு பதில் மரியாதை செய்யும் வகையில தான் அவருக்கு ராஜ மரியாதை கொடுக்கப்பட்டுச்சு. விருந்தினர் மாளிகையில பெரியார் தங்கிக் கொள்வதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. என்ன இருந்தாலும் நட்பு வேறு அரசியல் வேறு என்பதுல தெளிவா இருந்தார் பெரியாரு. பொதுக்கூட்டத்துல பேசி போராட்டத்துக்கு மக்களுடைய ஆதரவை திரட்டினாரு. குறிப்பா கீழ்ஜாதி மக்களான நாம் தெருவுக்குள் போவதால் தீட்டப்பட்டுவிடும் என்று சொல்லும் வைக்கத்தப்பனை போட்டு வேட்டி துவைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. வைக்கத்தப்பன் அப்படிங்கிறது வைக்கத்தில் உள்ள சிவபெருமானுடைய பேர். பெரியாருடைய வருகைக்கு அப்புறம் தான் அந்த போராட்டம் சூடு பிடிச்சிச்சு. பொதுமக்கள் பெரிய அளவுல ஆதரவளிச்சாங்க. முதல் கட்டமா 15 நாட்களுக்கு தொடர்ச்சியாக பொதுக்கூட்டங்கள் பேசியதால போராட்டம் தீவிரமடைஞ்சிச்சு. போராட்ட களத்தை நோக்கி மக்கள் திரண்டு வந்ததை அபாயக்குறியாக உணர்ந்துச்சு திருவாங்கூர் அரசு. பெரியாரை பேசுவதற்கு தடை விதிச்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த பகுதியில போராட்டம் நடத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுச்சு. ஆனா பெரியாரும் கோவை ஐயாமுத்தும் தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபடவே அவங்களை கைது செஞ்சுச்சு அரசு. ஒரு மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு அருவிக்குத்தி சிறையில அடைக்கப்பட்டாரு பெரியார். அந்த செய்தி கேட்டு வைக்கத்துக்கு நேரில் வந்த பெரியாருடைய மனைவி நாகம்மையும் சகோதரி கண்ணம்மாளும் வைக்கம் போராட்டத்துல தொடர்ந்து ஈடுபட்டாங்க. எப்படா ஒரு மாச கால சிறைவாசம் முடியும்னு காத்திருந்த பெரியார் வெளியே வந்ததும் மீண்டும் போராட்டத்துல குதிச்சாரு. அந்த நேரத்துல வைக்கம் குறிச்சு செய்திகள் திருவாங்கூரை கடந்து பஞ்சாப் உள்ளிட்ட பகுதிகளுக்கு பரவி இருந்துச்சு. வைக்கம் சாதி கொடுமையை எதிர்த்து போராட 50 ரூபாய், 100 ரூபாய் அப்படின்னு மணி ஆர்டர்கள் அனுப்புனாங்க. போராட்டக்காரர்கள் தங்குவதற்கு வசதியாக பந்தல் போட்டு அங்கேயே சமையல் நடந்தது. அரிசி பருப்பு தொடங்கி காய்கறிகள் வரை எல்லாமே மக்கள் அன்பளிப்பா கொடுத்தாங்க. சத்தியாகிரகிகள் தங்கிக் கொள்வதற்கு நாராயணகுருவுடைய ஆசிரமம் பயன்படுத்தப்பட்டுச்சு. பஞ்சாப்ல இருந்து 200 சீக்கியர்கள் வைக்கத்துக்கே வந்து சொந்த செலவுல தங்கி போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்தாங்க. இப்படி வைக்கம் போராட்டத்துக்கு ஆதரவு நாளுக்கு நாள் பெருகி கொண்டிருந்த சூழல்ல பெரியாருக்கு ராஜாஜிடம் வந்து ஒரு கடிதம் வந்துச்சு. திருவாங்கூர் வைக்கத்துல போராட்டம் நடத்த வேணாம், திரும்பி வந்து இங்க தமிழ்நாட்டில் உள்ள கட்சி வேலையை பாருங்க அப்படின்னு எழுதியிருந்தாரு ராஜாஜி. ஆனா அதுக்கு பெரியார் செவிசாய்க்காத நிலையில காந்தியிடம் இருந்து ஒரு அறிவிப்பு வெளியாச்சு. வைக்கம் போராட்டம் இந்துக்கள் தொடர்பான போராட்டம், இதுல இந்துக்கள் மட்டுமே ஈடுபட்டு வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தியிருந்தாரு. கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட மாற்று மதத்தினர் வைக்கம் போராட்டத்திலிருந்து விலகி நிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. அதனால ஜார்ஜ் ஜோசப் அந்த போராட்டத்திலிருந்து விலகிறதா ராஜாஜிக்கு கடிதம் எழுதிட்டார். அதன் பிறகும் பெரியார் உள்ளிட்டோர் போராட்டத்தை தீவிரப்படுத்தவே ஆத்திரமடைந்த திருவாங்கூர் அரசு பெரியாரை கைது செஞ்சு 6 மாசம் கடுங்காவல் தண்டனை கொடுத்து திருவனந்தபுரம் மத்திய சிறையில அடைச்சிச்சு. சிறைக்குள்ள பெரியார் எப்படி நடத்தப்பட்டார் அப்படிங்கறத KP Kesava Menon தன்னுடைய வாழ்க்கை குறிப்பு புத்தகத்துல விரிவாக பதிவு செஞ்சிருக்காரு. கால்கள்ல விலங்கு சங்கிலி, தலையில கைதிகள் அணியக்கூடிய ஒரு குல்லா, முழங்காலுக்கு கீழே தொங்கும் வேட்டி, கழுத்துல கைதி எண் குறிக்கப்பட்ட மரப்பட்டை ஆகியவற்றுடன் சிறையில இருந்தாரு பெரியார். அந்த சிறையில தண்டனை பெற்ற கொலையாளிகளும் கொள்ளையர்களும் அடைக்கப்பட்டிருந்தாங்க. அவங்க கூட சேர்த்து பெரியாரும் அடைக்கப்பட்டிருந்தாரு.